சற்று முன் வந்த ஒரு முக்கியமான ஒரு தகவல் ஒன்று மக்களே. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய விவரம் இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு செகண்ட் மட்டும் பண்ணி விட்ருங்க. அப்படி கூட வெள்ளைக்கு பண்ணிடுங்க. அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழகத்தில் நேற்று அக்டோபர் நாலாம் தேதி பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கியிருக்கு. குறிப்பாக வட உள் மாவட்டம், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டம் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் கொட்டி தீர்த்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நேற்று வந்து பார்த்திங்கன்னா மதுரையில் அதிகமான ஒரு மழை பெய்து மரங்கள் வேரோடு சாய்ந்திருக்கின்றன. அதாவது மதுரை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் மாலை பெய்த மழை வந்து சூறாவளி காற்றிலும் பெய்திருக்கிறது. புயல் காற்றிலும் பெய்த மழையால் அதிக அளவில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் புதுக்கோட்டை மாவட்டம் மழைப்பொழிவு, திருச்சிராப்பள்ளி மாவட்டம், திருச்சிராப்பள்ளி மாநகரம், புறநகர், திருச்சிராப்பள்ளி மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம் பரவலாகவே கனமழை கொட்டி தீர்த்திருக்கிறது. இன்னும் ஏகப்பட்ட இடங்களில் மழைங்க. நேற்று வந்து பெரும்பாலான மாவட்டங்களில் மழை, இன்னும் மழை பெய்யாமல் ஏகப்பட்ட இடங்கள் ஒதுக்கியும் இருக்கிறது. அந்த ஒதுக்கப்பட்ட இடங்களுக்கும் வரக்கூடிய நாட்களில் வளிமண்டல சுழற்சி நம்ம தமிழக அருகே நீடிப்பதனால கண்டிப்பாக மழை பெய்யும். ஒதுக்கப்பட்ட இடங்களுக்கும் மழை உண்டு. எனவே இதனால் நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மிக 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 கவனமாக இருக்கணும். ஏன்னா வடகிழக்கு பருவமழை இப்போ கிட்டத்தட்ட நெருங்கிருச்சு. வடகிழக்கு பருவமழையும் தொடங்க போது இனிமேல் நம்ம எல்லாருமே கவனமாக இருக்கணும். ஸோ அடுத்தபடியாக நம்ம தமிழகத்தில் இன்றைக்கான வானிலை பார்த்திங்கன்னா வெப்பம் குறைவாக இருக்குங்க. அதாவது வெப்பம் என்பது வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டம், தமிழகமெங்கும் ஒட்டுமொத்த தென்னிந்தியா முழுவதும் வெப்பம் குறைவாக இருக்கும். அதிகபட்சம் முப்பத்தைந்து டிகிரி வரைக்கும் தொட வாய்ப்பு இருக்குது. அதிகபட்சம் வெப்பநிலை பதிவு முப்பத்தைந்து, நாற்பது டிகிரிக்கு மேலே இனிமேல் தொட வாய்ப்பு இல்லை. அதிகபட்சம் வெப்பம் முப்பத்தைந்து டிகிரி. இதமான ஒரு வெப்பம் மழைப்பொழிவிற்கு சாதகத்தை ஏற்படுத்தும். எனவே மழை வாய்ப்புகளில் பார்த்தீங்கன்னா வட மாவட்டம், டெல்டா மாவட்டம் மற்றும் தென் மாவட்டம் இன்றைக்கி வந்து மேற்கு மேற்கு மாவட்டங்கள் காற்று பகுதிகளுக்கு அதிகமான ஒரு மழை இருக்கும். குறிப்பாக காங்கேயம், பல்லடம், திருப்பூர், திருச்சி, தஞ்சாவூர் நேற்று மழை பெய்த இடங்கள், மழை பெய்யாமல் இருக்கக்கூடிய இடங்களுக்கும் கண்டிப்பாக மழை வரும். நேற்று மழை பெய்த இடங்களுக்கும் இன்றைக்கி மீண்டும் ஒரு முறை நல்ல மழை பெய்யலாம். அதுபோல் வட உள் மாவட்டம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, சென்னைக்கு இன்றைக்கி மழை இருக்குது. நாகப்பட்டினம், கடலோர மாவட்டம். அது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி வந்து நீலகிரி மாவட்டம், கூடலூர், பந்தலூர், கோயமுத்தூர், அதே போல் நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும், அதாவது நீலகிரி முதல் க நெல்லை வரைக்கும், அதே போல் தூத்துக்குடி, கோவில்பட்டி, தென் கடலோர மாவட்டம், தென் உள் மாவட்டங்கள், தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் கண்டிப்பாக இன்றைக்கி மிக கனமழை வெளுத்து வாங்கும். தென் மாவட்டம் உள்ளேயும் மழை பெய்யும். நேற்று மழை பெய்த அதே இடங்களுக்கும் மழை பெய்யும். மழை பெய்யாமல் இருக்கக்கூடிய தென் மாவட்டத்தில் இன்றைக்கி மழை பெய்யும். தென் மாவட்டம் முழுவதுமே இன்றைக்கி கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் எச்சரிக்கை இருக்கிறது.
காற்று பகுதிகள், அதாவது பாலக்காட்டு கணவாய் பகுதி, பொள்ளாச்சி, நகமம், அதே போல் காங்கேயம், பல்லடம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், கரூர் மாவட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம். இன்றைக்கி வந்து மேற்கு காற்று வ அந்த வீசக்கூடிய அனைத்து காற்று பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். அதே போல் உள் மாவட்டங்களிலும் சேலம், நாமக்கல், கள்ளக்குறிச்சி, திண்டிவனம், விழுப்புரம், விருதாச்சலம், கடலோர மாவட்டம் ஆகிய சென்னை முதல் வேதாரண்யம் வரைக்கும், முத்துப்பேட்டை, ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, தஞ்சாவூர், திருச்சி எல்லா இடங்களுக்கும் மழை வாய்ப்பு இருக்குங்க. நம்ம எல்லாருமே கவனமாக இருக்கணும். ஏன்னா மழை பெய்யும் பொழுது நமக்கு ஒரு பக்கம் மகிழ்ச்சி கொடுத்தாலும் இன்னொரு பக்கம் அது வந்து பாதிப்பு ஏற்படுத்தும். நேற்று கூட மதுரையில் அதிகமான இடிமின்னல் ம இடிமின்னல் அதிகமான ஒரு பாதிப்பு. அது மட்டும் இல்லாமல் காற்று, சூறாவளி காற்று பாதிப்பு, இப்படி பல்வேறு இடங்களில் மரங்கள் சாய்ந்திருக்கின்றன. எனவே கவனமாக இருங்க. மழை பெய்யும் பொழுது வீட்டுக்கு வீட்டை விட்டு வெளியே வராதீங்க. எல்லாருமே இந்த ரேடாரை பாருங்கள். இதில் வந்து ஒட்டுமொத்த தென்னிந்தியா தமிழகம் முழுவதுமே மஞ்சள் கலரு, பச்சை கலர் வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது மஞ்சள் கலரு அதுக்கு என்ன அர்த்தம்னா பரவலாக தமிழகமெங்கும் மழைக்கு சாதகம் இருக்குன்னு காட்டுது. அந்த வெள்ளை கலர்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது அரபிக்கடல் பக்கம், அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வறட்சி கொடுக்கு, அதாவது வறட்சியாக வறண்ட வானிலை காணப்படும் சொல்லுது. நம்ம தமிழகம் தென்னிந்தியா பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்களில் மஞ்சள் கலரு அது அப்படியே ரெட் கலராக மாறும். ரெட் கலர் என்பது அதிக கனமழை எச்சரிக்கை இருக்கிறது. எனவே இந்த ரேடார் பார்க்கும் பொழுது அதிகமான ஒரு மழைப்பொழிவு பெய்யும் போல தெரிகிறது. எனவே தயவுசெய்து கவனமாக இருங்க. எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் கனமழை உறுதியாகிவிட்டது. எனவே தினமும் வானிலை தொடர்பான அப்டேட்களை பெற மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க. இந்த சேனல் வந்து இப்போ புதுசாக உருவாக்கப்பட்டிருக்கு, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தினம் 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 வரக்கூடிய நாட்களில் அப்டேட்கள் வந்துக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு வானிலை தொடர்பான விவரங்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க.